ஒரு மருந்து கூட நாங்க வயலுக்குள்ளார விடவே மாட்டேன்.
வீட்டுக்கு தேவையான காய்கறி முதற்கொண்டு, வீட்டுக்கு தேவையான நெல் முதற்கொண்டு அப்படியே பயிர் பண்ண ஆரம்பித்தோம்.
அட்லீஸ்ட் நம்மால என்ன முடியுமோ அதையாவது நம்ம கெமிக்கல் இல்லாம உற்பத்தி பண்ணி நம்ம சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மாழ்வாரோட தாக்கம் தான் எங்களுக்கு. மருந்து அடிக்கலைன்னா பூச்சிலாம் வந்து சாப்பிடுமே, இப்படியே யோசிச்சு யோசிச்சு அவங்களுக்கு வயலுக்குள்ள போனாலே ஏன் இங்க புல்ல விட்டு வச்சிருக்கீங்க, இதெல்லாம் வெட்டுங்க அப்படி சொல்லிடுவாங்க.
கஸ்டமருக்கு எல்லாமே ஆர்கானிக்காக தயாரித்த பொருளை மட்டும்தான் கொடுக்கணும்னு என்னோட ஆசை.
இந்த இடத்துல இருக்கிற கொய்யாலாம் சும்மா 5 ரூபா 10 ரூபாய்க்கு தான் கன்று வாங்கிட்டு வந்து வச்சேன்.
கெமிக்கலில் பண்ணுறதுல வந்து மனமே இருக்காது.
எல்லா ஃபேமிலியிலையுமே சின்ன இடத்தையாவது நீங்க வச்சுட்டு உங்களுக்காக தேவையான ஒரு 4 கீரையாவது வைக்கணும்.
ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா பெரம்பலூருக்கு தான் போயிட்டுருக்கோம். பெரம்பலூர் அப்படின்னு சொன்னாலே ரஞ்சன்குடி கோட்டை, வாலிகண்டாபுரம் கோயில், கோரையாறு அருவி, இப்படி பல விஷயங்கள் நமக்கு நினைவுக்கு வரும். அந்த வகையில் இப்போ அஸ்வின் ஸ்வீட்ஸும் பெரம்பலூரோட அடையாளமாக மாறி இருக்கு. இப்போ ஏன் அஸ்வின் ஸ்வீட்ஸை சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? பல கோடி ரூபா பிஸ்னஸ் டேர்ன் ஓவர் பண்ணுற அவங்க இயற்கை விவசாயமும் பண்ணுறாங்கன்றதான் ஹைலைட்டான விஷயம். ஏராளமான நாட்டு மாடுகளும் வச்சுருக்காங்க. அவங்களோட ஃபார்மை தான் இன்றைக்கி நம்ம விசிட் பண்ண போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
sweets ஹோட்டல்னு சொல்லி பிஸ்னஸில் பரபரப்பாக இருக்கிற ஆள் நீங்கள். இப்போ வந்து மாட்டு பண்ணை ஆரம்பிச்சிருக்கீங்க. இது எவ்வளோ நாளாக ஆரம்பிச்சிங்க, என்ன காரணம்?
நாங்களாம் விவசாய ஃபேமிலியில இருந்து தான் வந்தோம். விவசாயம் எங்களுக்கு தெரியும், மாடு வச்சிருந்தோம், எல்லாமே இருந்தது தான். அதை விட்டுட்டு பிள்ளைங்க படிப்புக்காக கிராமத்தை விட்டு டவுனுக்கு வந்தோம். அங்கே வந்து நாங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம். அது கொஞ்சம் வந்தது. 5 இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் அக்குபஞ்சர்னு ஒன்று முடித்தோம். அதில் வந்து பால் வந்து நமக்கு எவ்வளோ கெடுதல் அப்படிங்கிறத அதில் தெரிஞ்சுக்கிட்டதுனால நானும் என் பொண்ணும் சேர்ந்து தான் படித்தோம். அவங்க என்ன பண்ணாங்க, பால் நல்லா பிடிக்கும், மோர் பிடிக்கும், நெய் எல்லாமே பிடிக்கும். ஆனால் அவங்க போட்டுக்கவே இல்லை. அது இல்லாமல் சாப்பிட்டா அவங்களுக்கு சாப்பிட்ட ஃபீலே இல்லை. அப்படிங்கிறப்ப சரி ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மாடு வாங்கணுன்ட்டு வாங்கினோம். அதில் வந்து ஒரு 2 மாடு வாங்கினோம். 2 4 ஆச்சு, 4 6 ஆச்சு, அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு வந்தது. அந்த மாதிரி வந்தது தான். பிடிக்கும் மாடு வளர்க்குறது எங்களுக்கு பிடிக்கும், வயல் பார்த்துக்கிறது, விவசாயம் பண்ணுறது, இதெல்லாமே எங்களுக்கு பிடிக்கும். ஒரு மருந்து கூட நாங்கள் வயலுக்குள்ளார விடவே மாட்டேன். யாரும் எனக்கு தெரியாம உள்ள ஒன்றும் கொண்டு வந்துடக்கூடாது. நான் சொல்றதுதான் பஞ்சகாவியா இல்லைன்னா ஜீவாமிர்தம், தேமோர் கரைசல், இந்த மாதிரி அதுல என்னென்ன இருக்கோ நான் ரிசர்ச் பண்ணி நான் அதை தான் பண்ணேன். மாடு எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால பால் நிறைய வரும். நிறைய வர்றதுனால நாங்கள் எங்களுக்கு மோரா ஆக்கிடுவோம். ஹோட்டலுக்கு தான் மெயினாக போகும்.
மேம் இப்போ வந்து 2 மாடுங்கிறது உங்களுடைய தேவைக்காக தான் ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ அடுத்தடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா? இப்போ எவ்வளோ மாடு இருக்குது
என்ன ஆகும்னா மாடு வந்து கண்ணு போட்டாதான் பால் இருக்கும். அப்படி இல்லையா, ஒரு 4 மாடுல 4மே பால் கறக்கிறது நின்றுச்சு. திருப்பி பால் வேணும். வெளி பாலை யூஸ் பண்ண எங்களுக்கு மனசு வரல. அதுக்காக இன்னொரு மாடு வாங்கினோம். அது அது இது பண்ணும்போது இன்னொரு மாடு வாங்கினோம். அப்படி ஒரு 4-5 மாடு எக்ஸ்டர்ன் ஆனிச்சு. அது எல்லாம் சேர்ந்து நிறைய ஒரு 20 மாடு பக்கமா வந்துருச்சு. அது 20ம் மேய்க்கிறதுக்கு இடம் வேணும் எங்களுக்கு. அதுக்காக ஒரு நிலத்தை வந்து குத்தகைக்கு எடுத்தோம்.
ஓ, இதுக்காகவே குத்தகைக்கு எடுத்துருக்கீங்க.
ஆமா, 5 ஏக்கர்ஸ்க்கு எடுத்திருக்காங்க. அதுல கொண்டி தான் கட்டிடுவாங்க. அங்க விட்டு அதுக்கு தீவனம், புல்லு இதெல்லாம் வேணும் இல்லைங்களா? மாடு வந்து அது வளர்க்கணும்னா அதுக்கும் தேவையானது கொடுக்கணும். அதனால அங்க கொண்டு மேய்ச்சிட்டு வருவாங்க.
இப்போ எவ்வளோ பால் கிடைக்குது?
ஒரு நாளைக்கு வந்து ஒரு 30 லிட்டர் 40 லிட்டர் அவ்வளோ கிடைக்கும். வீட்டு தேவைக்கு ஒரு 3 லிட்டர் எடுத்துக்குவோம். மீதியை அப்படியே கம்பெனி கொடுத்துருவோம்.
எப்பெல்லாம் நீங்கள் வந்து பார்க்குறீங்க?
நம்ம டெய்லியும் சார் தான் வந்து டெய்லி ரவுண்ட்ஸ் போவாங்க.
ம்.
எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துருவாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் சும்மா ஸ்டார்ட் பண்ணது நம்மளா இருந்தாலும் அவங்க தான் ஃபுல் தீவிரமா இறங்கிட்டாங்க இப்ப.
மாடு இல்லையா?
ஆமா, மாடு எல்லாமே அவங்க பொண்ணுக்காக தான் மாடே ஃபர்ஸ்ட் வாங்கினாங்க.
மாடு, விவசாயம் எல்லாத்துலையும். ஆ.
அவங்க என்ன கேட்டாலும் வந்துரும்.
அப்படியா?
ஆமா, கேளுங்க.
சாரை கூப்பிட்டு கேட்டுடலாமா? சார் வாங்க. இப்போ ஸ்வீட் பிஸ்னஸில் நீங்கள் வந்து இன்னைக்கு பாப்புலரான ஒரு ஆளாக இருக்கீங்க. இதுக்கிடையில எப்படி வந்து நான் வந்து மாடு வளர்க்கணும், இயற்கை விவசாயம் பண்ணணும், எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்?
பிறந்து வளர்ந்தது எல்லாமே கிராமத்தில் தான். நம்ம அப்பா எல்லாமே விவசாயம்தான். அதனால நம்மளுக்கு விவசாயத்தில் எப்பயுமே ஆர்வம் அதிகம். அந்த இதோட இப்போ தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறி முதற்கொண்டு, வீட்டுக்கு தேவையான நெல் முதற்கொண்டு அப்படியே பயிர் பண்ண ஆரம்பித்தோம். அப்புறம் அதுக்கு வீட்டுக்கு தேவையான பாலுக்கு நம்ம நாட்டு மாடு வளர்க்க ஆரம்பித்தோம்.
கேட்கும்போது நீங்கள் சொன்னீங்க, சாரை விட நான் தான் வந்து இயற்கை அப்படிங்கிற ஒரு இதில் வந்து
அது வந்து ஆர்கானிக்கா வந்ததுக்கு நான் தான் மெயின். இவங்கெல்லாம் மருந்தடிச்சு தான் ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ரசாயனத்துல அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ஆர்கானிக்ன்றதை நீங்க இனிஷியேட் பண்ணிருக்கீங்க.
அதுக்கு ரீசனும் வந்து நடுப்புற இவங்களுக்கு கொஞ்சம் முடியாம ஆயிடுச்சு.
ஓ,
உடம்பு சரியில்லாம ஆயிட்டு ரொம்ப முடியாம ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அந்த மருந்து கெமிக்கல் போட்டு தான் எல்லாமே வருது. அட்லீஸ்ட் நம்மளால என்ன முடியுமோ அதையாவது நம்ம கெமிக்கல் இல்லாம உற்பத்தி பண்ணி நம்ம சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகை கீரையும் இருக்கு என்கிட்ட.
பண்ணணும்.
கத்திரிக்காய், வெண்டைக்காய், புடலங்காய். இப்போ வந்து என்கிட்ட கத்திரிக்காய், வெண்டைக்காய், புடலங்காய், கீரை வகை எல்லாமே, பாலக் இருக்கு, அரைக்கீரை இருக்கு, பொன்னாங்கண்ணி கீரை இருக்கு. இப்படி ஒரு நாளைக்கு ஒரு கீரை நம்ம பண்ணணும்னா எல்லா வகை கீரையும் நான் வச்சிருக்கேன். இது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கீரையும் என்கிட்ட இருக்கு. அதனால நாங்க முடிஞ்ச வரைக்கும் வெளியில இருந்து காய் எதுவுமே எடுக்க மாட்டோம். நம்மாழ்வாரோட தாக்கம் தான் எங்களுக்கு. சரி, அவர் வந்து இந்த உழாத வேளாண்மை, அந்த வந்து ஒன் டைம் வந்து விவசாயம் பண்ணிடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் எதோ ஏதோ பண்ணி கொஞ்சம் லாஸ் பண்ணேன்.
அப்படியா சார்?
சார் அப்பெல்லாம் சத்தம் போடுவாரு.
அப்படியா?
சார் வந்து எப்படின்னா, அங்க ஏன்னா விவசாயம் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த யூரியா போடுறது, மருந்து அடிக்கிறது, இந்த இதெல்லாம் வந்தது இல்லையா. இவங்க விவசாயம் பண்ணும்போது அந்த மாதிரி பண்ணிட்டு வந்ததுனால புல்லே இருக்கக்கூடாது வயல்ல. அந்த மாதிரி இவங்க பார்த்துட்டு வந்ததுனால இவங்களுக்கு வந்து நான் சொல்றதை ஏத்துக்க முடியல. நீ மருந்து அடிச்சாதான் நிறைய வரும், மருந்து அடிக்கலைன்னா பூச்சிலாம் வந்து சாப்பிடுமே, இப்படியே யோசிச்சு யோசிச்சு அவங்களுக்கு வயலுக்குள்ள போனாலே ஏன் இங்க புல்லை விட்டு வச்சிருக்கீங்க, இதெல்லாம் வெட்டுங்க அப்படி சொல்லிடுவாங்க.
இயற்கை விவசாயம் புரிஞ்சிக்க முடியல.
நம்ம ஒண்ணு சொல்லிட்டு வரோம், இவங்க ஒண்ணு சொல்லுவாங்களா.
அது அடுத்து கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அதனால சரி நம்ம வேணாம், நம்ம கொஞ்சம் கம்முன்னு இருப்போம், என்ன பண்ண முடியுதோ அப்போ பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சேன். இப்ப சார் வந்து ரிட்டர்ன் ஆயிட்டாங்க. இயற்கை விவசாயம் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க.
முடிவுக்கு வந்துருக்கீங்க, ஒரு முடிவோட இருக்கீங்க.
ஆமா.
விவசாயம் பண்றீங்களா? எவ்வளோ ஏக்கர்ல பண்றீங்க? என்னென்னலாம் பண்ணிருக்கீங்க? என்னென்ன பயிர்கள்லாம் இருக்கு? அதை பத்தி சொல்லுங்க.
தோட்டத்துல என்ன இருக்குன்னு கேட்டீங்க இல்லையா, வாங்க எங்க தோட்டத்திலேயே போயிட்டு காட்டுறேன், பார்க்கலாம். மின்னக்கீரை இது ஆக்சுவலாக எங்கள் ஊரில் வந்து நாங்கள் சாப்பிட்ருக்கோம். இப்போ நடுப்புறெல்லாம் அதை காணவே இல்லை. நாங்கள் ஹோட்டல் ஆரம்பிச்சோட்டி மோர் குழம்பு வைக்கணும்னா இந்த கீரை போடணும்னு நினச்சோம். ஒரு 2-3 செடி வச்சுருக்கோம். வீட்டுக்கும் நாங்கள் பயன்படுத்துவோம். பரங்கிக்காயோடு சேர்த்து கடைசல் பண்ணி சாப்பிடுவோம். ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம புதினா மாதிரியே அதை விட நல்லாவே ஸ்மெல் இருக்கும். இது வந்து சீமை இலந்தன்னு சொல்லுவாங்க, மலை இலந்தன்னு சொல்லுவாங்க.
அந்த சைட்ல
அந்த இது ஆக்சுவலாக இது நல்லா இவ்வளோ பெருசு வரும். இப்போதான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. சும்மா இழந்த காய் தான், சாப்பிட மாவு மாதிரி இருக்கும். டேஸ்ட் கொஞ்சம் லைட் ஸ்வீட்டாக இருக்கும். இது வந்து சொர செடி வந்து தப்பு செடி தான். இது மேலே ஏறி ஃபுல்லாக மறைச்சிருச்சு. இந்த சொரக்காயே எனக்கு ஏகப்பட்ட காய் வந்தது. இதில் தான் நிறைய ஒரு 3 டைம் 10 kg 10 kg பறிச்சிட்டாங்க இந்த சொரக்காயை. கிழங்கு நல்லா இருக்கும். இந்த வெத்தலை வள்ளி கிழங்குல சிப்ஸ் போடுவாங்க. இந்த பொரியல் சூப்பராக இருக்கும். வாழையில பொன்னாங்கண்ணி வச்சுருக்கோம். அந்தாண்ட வந்து முள்ளங்கி வச்சுருக்கோம். அதுக்கு அந்தாண்ட ஆனியன் இருக்குது, முத்து சோளம். இது வந்து டிராகன் ஃப்ரூட் இப்போ தான் செடி வச்சுருக்கோம். டிராகன் சும்மா வச்சுருக்கோம்.
வாழையில எத்தனை வெரைட்டி வச்சிருக்கீங்க? வாழையில
செவ்வாழை வச்சுருக்கோம். ஒரு செவ்வாழை பாருங்க காய் இருக்குது. கற்பூரவள்ளி அது ஒரு கட்டை கேட்டோன்னா அது வச்சுருக்கோம். இது வந்து தைவான் பிங்க்னு சொல்கிறது. இந்த கொய்யா உள்ள டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து கிளரிசீடியான்னு சொல்லி ஒரு மரங்க. இது நம்ம வந்து இளைய தலைச்சத்துக்காகவே இதில் வந்து நிறைய சத்து இருக்கும்னு சொல்லுவாங்க. பாண்டிச்சேரியிலேருந்து ஒருத்தர்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்து வச்சோம். ஒரு 4-5 கட்டை வச்சா 2 தான் வந்திருக்கு. கொய்யாலேயும் வந்து சிகப்பு கொய்யா இருக்கு. ஒன்று ஒன்று வரும், யாராவது பறிச்சிடுறாங்க, இருக்க மாட்டேங்குது. இங்கே ஒரு நெல்லி மரம், அந்த மரம் நெல்லிக்காய் மட்டும் 7 இயர்ஸ் கழிச்சு தான் காய்க்குமா. இப்போதான் அந்த பழைய மரத்தில் அங்கங்கே காய் வந்திருக்கு. முருங்கை வச்சுருக்கோம், நாவல் வச்சுருக்கோம், புதினா, கொத்தமல்லி வந்து இனிமே தான் போடுவாங்க. இந்த இடத்துல இருக்கிற கொய்யாலாம் சும்மா 5 ரூபா 10 ரூபாய்க்கு தான் கன்று வாங்கிட்டு வந்து வச்சேன். நிஜமாலுமே ஒரு நர்சரிக்கு போனேன், அவங்க கொடுத்தாங்க. அது ரேட்டே கம்மி ரேட்டுக்கு தான் சொன்னாங்க. சார் வந்து நான் சரி நான் எடுத்துடுறேன் அப்படின்னா, சார் இல்லை இருக்கட்டும் போது நல்லா தானே காய் வருது அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டாங்க. இது வந்து முள் சீத்தா. இது ஆக்சுவலாக நான் விதை போட்டு வந்தது. இது நர்சரியில் வாங்கி வச்சுருக்கேன். இது இப்போ தான் வச்சுருக்கேன். விதை போட்டதில் காயெல்லாம் வந்திருக்கு. இதில் வெண்டை செடி எங்கள் வீட்டு தேவைக்கு தான். வெண்டைக்காய், அந்த சைடு கொத்தவரங்காய், அது கொத்தவரங்காய். புடலை பாருங்கள் விதைக்கி விட்ருக்கோம், நல்லா மஞ்சளாக இருக்குது. ஒரு நாரத்தை பாருங்க, நாரத்தங்காய். எலுமிச்சையில் 2 வெரைட்டி, இது ஒரு ரகம், இது ஒரு ரகம்.
நாங்க வந்து ஒரு செடினா விதைக்கி விட்டு நாங்களே விதை எடுத்துக்குவோம்.
இது விதைக்கி விட்ருக்கீங்க.
ஆமா. இந்த அளவுக்கு பெருசா வருது பாருங்க. இன்னும் கூட நீளமா வருமா இருக்கும். இது நல்லாவே பெருசா வரும். இது கொத்தவரங்க. இதோ கொத்தவரங்க இருக்கு பாருங்க. இது வந்து சீத்தா கன்று. இது வந்து அவக்கேடோ கூட நான் வச்சிருக்கேன். அவக்கேடோ வந்து ஹில் ஸ்டேஷன்ல தான் வரும். இருந்தாலும் ஒரு ட்ரையல். அங்க பெருசா இருக்கு. இது கொஞ்சம் காஞ்சிட்டு திருப்பி துளுத்து வருது. அகத்தி வச்சிருக்கோம். நாங்க வீட்லயே கீரை எடுத்துக்குவோம் இல்லைங்களா, அகத்தி, முருங்கை. ஆக்சுவலா இந்த காய் வந்து நல்லா பெருசா வரும். ஹாஃப் கேஜி கத்திரிக்காய்ன்னு சொல்றது. இது பாருங்க, இவ்வளவு பெருசு இருக்குல்ல, ஆனா முத்தவே இல்லை. நல்லா பிஞ்சு காய் இது. இது இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தான் நாங்க பறிப்போம். அந்த அளவுக்கு நல்லா பெருசா வரும். இது ஆக்சுவலா வாட்டர் ஆப்பிள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் என்னன்னா, மாயிஞ்சி வச்சிருக்கோம். மாயிஞ்சியோட இது உங்களுக்கு தெரியும். நிறையவே போட்டு நாங்கள் ஒரு நாள் ஊறுகாய்க்கு இங்கேருந்து கொடுத்துருக்கோம். அது ஒரு 50 kg அந்த மாதிரிலாம் எடுத்திருக்கோம். இது சும்மா கொஞ்சமாக இருக்குது, வீட்டு தேவைக்காக விட்டு வச்சுருக்கோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் என்ன சொன்னேன்னா, இங்கே பாருங்க, இவங்க வந்து செரி கொய்யா. செரி கொய்யானா டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கு. நான் சார்கிட்டே ஒன்று கொடுக்கணும்னு நினைக்கிறேன், விட்டு வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. விழுந்துருதா இல்லை ஆளுங்க தான் சாப்பிட்றாங்களா என்னன்னே தெரியல. இதனால குட்டி குட்டியாக இவ்வளோ பெருசு தான் வரும், குட்டியாக தான் வரும். இவ்வளோ பெருசாக வரும். இது ஆக்சுவலாக மேலே இதாக இருக்குது, ஆனால் நல்லாயிருக்கும். இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் தேடி தேடி வாங்கினது. சுண்டைக்காய் செடிலாம் வந்து எல்லாருமே வளர்க்கலாம். அது ஈஸியாகவும் வரும், யூஸ் ஆகும். அந்த சுண்டைக்காய்க்கெலாம் நிறைய பெனிஃபிட் இருக்குது, மெடிசினல் பெனிஃபிட் நிறைய இருக்குது. சுண்டைக்காய் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட வத்தல் போட்டுக்கலாம், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபேமிலிக்கு ஒரு செடி போதும். வாரம் ஒரு நாள் பண்ணலாம். அந்த மாதிரி நிறையவே கொடுக்கும். மரத்தெல்லாம் வெட்டினோம்னா நாங்கள் வயல்லையே போட்டுக்குவோம், வெளியே தூக்கி போட மாட்டோம். ஏன் அந்த இலை மக்கி அதுக்கு உரமாகும். அதுக்காக தான் இதுலயே வெட்டி போட்டுக்கிறோம். இப்போதான் எனக்கு நிறைய ஈல்டு.
ரோஸ் செடியெல்லாம் நிறையா வச்சுருக்கீங்க.
நான் அதை காய வச்சு ஃபேஸ் பேக்குக்கு அரைச்சிக்குவேன். இவங்க குல்கந்த் சாப்பிடுவாங்க, தேனில் போட்டு ஊற வச்சிருவோம். இதோட ஸ்மெல் பாருங்க, நல்லாயிருக்கும். நான் இப்போ வாங்குற பூவும் நல்லா தான் இருக்கும். நம்ம ஆர்கானிக்காக இருந்தால் தான் சாப்பிடணும்னா யூஸ் பண்ண முடியும். இல்லைன்னா அதை யூஸே பண்ண முடியாது.
பயங்கரமாக இருக்குமா?
ஆக்சுவலாக எனக்கெல்லாம் டென்ஷனாக இருந்தால் கண்டிப்பாக வயலுக்குள்ளார வந்துடுவேன்.
பொதுவாகவே மக்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எல்லாம் நோயில் அதிகமாக பாதிக்கிறாங்க. கெமிக்கல் உணவு சாப்பிட்றது தான். அந்த ஃபுட்டு வந்து நம்ம வந்து நல்ல ஃபுட்டாக நம்ம எடுத்துக்கணும், பிறருக்கும் கொடுக்கணுங்கிறது தான் அடுத்த ஆசை. ஒரு 50 ஏக்கர் 100 ஏக்கர் நம்மளே எடுத்து பயிர் பண்ணி நம்ம இருக்கிற ரெஸ்டாரண்ட்ல எல்லாமே நம்ம கஸ்டமருக்கு எல்லாமே மருந்து இல்லாத ஆர்கானிக்காக தயாரித்த பொருளை மட்டும்தான் கொடுக்கணும்னு என்னோட ஆசை.
அது மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன், அதுதான் லைஃப் சாதனைன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப ரிஸ்க்கு தானே, செய்யணும். இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், பார்ப்போம். அது கடவுள் புண்ணியத்துல அந்த மாதிரி வரணும்.
இப்போ வந்து சாப்பாடுனாவே நம்ம காட்டில் விளைஞ்சதை சாப்பிட்டாதான் சாப்பிடுவேன்னு சொல்லுது. உடம்பே அந்த மாதிரி மாறிடுச்சு.
நீங்க இப்ப விவசாயம் பண்ணணும்னு ஆரம்பிச்சிட்டீங்க இல்லையா, முடிவு பண்ணிட்டீங்க. அந்த இடத்த வந்து முன்கூட்டியே இருந்ததுதான் இல்லையா, அதை எப்படி தயார் பண்ணீங்க? அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் நீங்களே பார்த்தீங்களா எப்படி?
இல்ல, அதுவும் நான் ஒன் டைம் என்ன பண்ணேன்னா, ஒரு பின்னாடி இருக்கிற வயல்ல மட்டும் என்ன பண்ணேன்னா, இந்த 20 வகையான தானியங்களை ஒண்ணா மிக்ஸ் பண்ணி அதெல்லாம் நான் யூடியூப்ல நம்மாழ்வாரோட வீடியோவை பார்த்து தான் அதெல்லாம் தெளிச்சு விட்டு அதை மடக்கி உழுது, அப்புறம் வாழை போட்டிருந்தாங்க. ஒரு தடவை வாழை மரத்தை வெளியவே எடுத்து போடாதீங்கன்னு சொல்லி வயல்லயே போட்டு அதெல்லாம் நல்லா வெட்டி விட்டு அப்படியே உழுதேன்.
நீங்க வந்து ரசாயனம் விவசாயம் செஞ்சு அந்த மாதிரியான பயிர்களை சாப்பிட்டு இப்போ வந்து ஆர்கானிக்கா உங்களுக்கு வந்து ஈல்டு எடுத்து தரும்போது அதை சாப்பிட்றதுக்கான டிஃப்ரென்ஸ் இப்போ எல்லாருமே சொல்லுவாங்களே, ஆர்கானிக்கா விளையிற காய்கறிகளோட டேஸ்ட் வந்து இப்போ டிஃப்ரெண்டா தெரியுது, தனியா தெரியுது அப்படின்னு.
இல்லை, அந்த இந்த
இப்போ நீங்க சாப்பிடுவீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
கெமிக்கல்ல பண்ணுறதுல வந்து மனமே இருக்காது. ஒரு காயாக இருந்தாலும் சரி டேஸ்ட் இருக்காது. இதில் நம்ம ஆர்கானிக்காக பண்ணும்போது அதோட மனம்லேருந்து டேஸ்ட்லேருந்து அந்த லைஃப்லேருந்து கெட்டு போகாது. இது ஒரு நாள் 2 நாள் கூட தாங்கும்.
ஸ்ட்ரெஸ்ஸுக்காக தான் முதல்ல இந்த விவசாயத்தை வந்து என்கரேஜ் பண்ணி ஆரம்பிச்சோன்னு சொன்னீங்க இல்லையா?
ம்.
இப்போ எப்படி இருக்கு? நீங்க தோட்டத்துக்குள்ள போய் வரும்போதெல்லாம் ஸ்ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆமாம், டெய்லி காலையில் போயிட்டு காலையில் எந்திரிச்சோடனே இங்கே மாட்டுப்பட்டிக்கு தான் வருவேன். மாட்டுப்பட்டியை வந்து பார்த்துட்டு மாட்டுக்கு அதெல்லாம் அவுத்திக்கீரை போட்டு திருப்பி வயலுக்கு போவோம். வயலில் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து தான் திருப்பியே நம்ம தொழிலுக்குள்ளே போகிறது.
ஓ.
அதுக்கப்புறம் தான் அந்த தொழிலை பார்க்கறது.
எனக்கு இதெல்லாம் வந்து கண்டிப்பா இருக்கணுங்க. எனக்குன்னு மட்டும் இல்ல, எல்லா ஃபேமிலியிலயுமே சின்ன இடத்தையாவது நீங்க வச்சுட்டு உங்களுக்காக தேவையான ஒரு 4 கீரையவாவது வைக்கணும். எதுவுமே காய் வரலையா விட்டுருங்க, கீரையை போடுங்க. கீரை வாங்கி வெளியில வாங்குறத விட புதினா வைக்கலாம், பொன்னாங்கண்ணி கீரை வைக்கலாம், அரைக்கீரை வைக்கலாம், சிறுகீரை வைக்கலாம். சின்ன வீடா கூட இருக்கட்டுமே, ஒரு சின்னதா பாத்திரம் கழுவுற இடத்துல கூட ஒரு 4 தொட்டியை வச்சுட்டு கூட கீரையை போடலாம். என்ன விதை வருதோ, தக்காளி எல்லாம் நீங்க வாங்குற தக்காளியை சும்மா உடைச்சு போட்டீங்க, வீணா போன தக்காளியை தூக்கி போட்டா கூட செடி வந்துரும். அதுல ஒரு 2-3 தக்காளி செடியை விட்டீங்கன்னா அது பொழைச்சு வரும், அதுல இருந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்லயே பண்ணும்போது குழந்தைங்களை விட்டு பண்ண சொன்னீங்கன்னா அந்த குழந்தைங்க அதை விரும்பி வேற சாப்பிடுவாங்க. இப்பெல்லாம் எங்க பேத்திலாம் விதை போடுவேன் விதை போடுவேன். இப்பதான் நாங்க ஆக்சுவலா ரீசெண்டா வீடு மாத்திருக்கோம். நான் விதை போடுறேன் விதை போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு முருங்கை விதை போட்டு 4-5 போட்டாங்க, ஒண்ணு முளைச்சிருக்கு. அதை பார்த்து பார்த்து எனக்கு சூப் வச்சு கொடுங்க. அந்த கீரையில போய் அவங்களே பறிச்சுட்டு வந்து அவங்களே தந்து சமைக்கிறவங்களை கொடுத்து எனக்கு வச்சு கொடுங்க. அதை விரும்பி சாப்பிடுறாங்க. அப்ப நம்ம பிள்ளைங்களை வச்சே நம்ம அந்த விவசாயத்தையும் கொண்டு வரலாம். ரொம்ப பெருசா செய்யலைன்னா கூட ஒரு கொஞ்சமாவது செஞ்சாங்கன்னா நல்ல ஒரு ஃபுட்டு அவங்களுக்கு சாப்பிட்ட ஒரு இது வரும் இல்லையா? நான் என்ன பண்ணுவேன்னா, எங்க பையன்கிட்ட சொல்லுவேன், தம்பி இது காட்டுல இருந்து வந்தது, இந்த காய் நான் போட்டேன், இந்த பழம் நான் போட்டேன், கொய்யா பழம் கூட பறிச்சுட்டு வந்து இந்த பழம் நான் இன்னைக்குதான் பறிச்சுட்டு வந்தேன், இதை சாப்பிட்ரு அப்படிதான் நான் சொல்லுவேன். நம்ம காட்டுல இருந்து வந்த அந்த ஃபீல் வேறங்க. நான் மட்டும் இல்ல, எல்லாருமே மாறணுங்கிறதான் என்னோட இது. எல்லாரும் மாறினாதான் மாறும். பக்கத்து வயல்ல மருந்து அடிச்சா கூட நம்ம வயலுக்கு பூச்செல்லாம் வந்துரும். அப்ப அவங்களும் வந்து இயற்கை விவசாயம் மாறினாங்கன்னாதான் நானே நினைக்கிறது. தம்பிலாம் கூட சொல்லுவாரு, பக்கத்துல இருக்கிற ஒரு 10 விவசாயியை கூப்பிட்டு நம்ம வந்து பேசலாமா, பேசி வந்து மருந்து அடிக்க வேணாம்னு சொல்லி நம்மளே கூட கொடுக்கலாம், அதுல பயிர் பண்றதை கூட நம்மளே எடுத்துக்கலாம் அப்படிலாம் சொன்னாரு.
ஓ.
தம்பி நடக்கிறத பேசுறா அப்படிம்பேன் நானு. என்ன நடக்காது, செஞ்சு பாத்துருவோம் அப்படின்னாரு. சரி, இந்த அளவுக்காவது அவருக்கும் இன்ட்ரெஸ்ட் வருது இல்ல, அது எனக்கு இன்னும் ஹாப்பி. நம்ம செய்யற சின்ன சின்ன விஷயத்த வச்சு பிள்ளைங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது இல்லையா? இப்போ அவங்களையும் அதுக்குள்ள கொண்டு வரணுங்கிறதா என்னோட ஆசை.
ஓகே மேம், ஓகே சார், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு வந்து ஒரு தொழிலதிபராக தான் இவ்வளோ நாள் தெரியும் வெளியில் எல்லாருக்கும். இயற்கை விவசாயி அப்படிங்கிற ஒரு இன்னொரு முகம் வளர்ந்துட்டு வரீங்க. அதில் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. உங்களுடைய தோட்டத்தையும் உங்களுடைய மாட்டுப் பண்ணையும் பார்க்கும்போது எங்களுக்குமே வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. நன்றி மேம். அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you.